தமிழகத்தின் முதலமைச்சர் கருணாநிதி எதிர்த்து சேப்பாக்கத்தை 96ல ஏத்து எம்எல்ஏக்கு நின்னவன். தமிழ்நாட்டில் இல்ல இந்தியாவில் முஸ்லிமோட நிலைமை என்ன? ஒருத்தர் சொன்னாரு, உன் மேல வழக்கு இருக்குது பாத்துக்கங்க. டேய், வழக்கு எல்லாமே தான் இருக்குது. ஏன் இப்ப இந்த நாட்டில் இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் குட்டாச கொஞ்சம் போலியா? 5 வருஷம் தண்டனை கொடுத்தாங்களே, 5 வருஷம் தண்டனை, 3 வருஷம் ஜெயிலுக்கு அழைச்சிட்டு வந்தேனே, சிறைக்கு பயந்தா உட்கார்ந்து இருந்தேன். என் சமூக மக்கள் இன்னைக்கு கல்வியிலும் பின்தாங்கி இருக்குது. அந்த சமூக மக்கள் கல்வியில முன்னேற்றத்தை கொண்டு வருவேன். அக்ரம் கானுக்கு இன்னைக்கு ஒரு நாள் இந்தியால டெல்லியில பேசக்கூடியவரா இருக்காங்க. நீங்க எத்தனை குட்டாஸ் போடுங்க போடுங்க, அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். இந்த மக்களுக்காக கண்டிப்பா நான் போராட்டம் பண்ணுவேன். என் வந்து யாரும் பயப்பட தேவையில்லை. என்னைக்கோ மரணம் வந்துட்டு போயிடுச்சு. நீங்க இந்த பூச்சாட்டிலாம் என்கிட்ட காட்டாதீங்க.
பாரு, என்ன சாமியாரா சந்திக்கிறீனா நான் சாதுவா இருப்பேன், சாயிபா சந்திக்கிறீனா அதுக்கும் தயார். இல்ல விரோதினா நினைச்சினா அப்புறம் என்ன விட அயோக்கியனா மாறிட்டானா வேற எவனையும் நீ சந்திக்க முடியாது, ஜாக்கிரதை.
தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத்தோட பொதுச் செயலாளரும் ராஷ்டிரிய உலமா கவுன்சில் தலைவராக நான் என்ன பேச போறேன்னு நினைக்கிறீங்களா? இது மாதிரி தெரியுமா? சொல்லுங்க, தெரியுமா? பேசுறேன் கேளுங்க. இந்த இடத்துல நான் பேசி 4 வருஷம் ஆயிடுச்சு. ஆயிடுச்சா இல்லையா? 4 மீலாது போய் சேர்ந்து 4 மீலாதும் நான் சிறைச்சாலையில இருந்தனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் நிர்வாகிகள் மூலம் மீலாது சிறப்பா நடத்தி கொண்டு இருந்தார் அல்லாஹ். ஆனால் இப்ப என்ன பேச போறோம்னு நல்லா புரிஞ்சுங்க. தமிழ்நாட்டில் இல்ல இந்தியாவில் முஸ்லிமோட நிலைமை என்ன? முஸ்லிமோட நிலைமை என்ன? முஸ்லிம்களோட பிரச்சனைகள் என்ன? அதெல்லாம் சிந்திச்சு பாருங்க. இந்தியாவில் ஆண்டு கொண்டிருக்கும் பிஜேபி அரசு வர்றதுக்கு முன்னாடி முஸ்லிம்கள் இந்தியாவில் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்? பிஜேபி அரசு வந்த பின்னால் இந்தியாவில் முஸ்லிம் வாழ்ந்து எப்படி கொண்டிருக்கிறார்கள்? அன்பார்ந்த சகோதரரே, இந்த இந்திய திருநாட்டில் சுதந்திர போராட்டத்துக்காக தியாகம் பண்ண சமூகம் தான் முஸ்லிம் சமூகம். நான் சொல்லப்பா, டெல்லியில் இருக்க இந்தியா கேட்ல பார்த்துட்டீங்கன்னா 100 பேரோட பேர் தான் 88 பேர் முஸ்லீம் பேர் தான் இருக்குது இந்தியா கேட்ல.
இந்தியா கேட்ல முஸ்லீம் பேர் தான் இருக்கு. ஆனால் அந்த மாதிரி சமூகம், எதுக்கும் அஞ்சாத சமூகம், எதுக்கும் பயப்படாத சமூகம். ஆனால் இன்றைக்கு யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துவிட்டார்கள். என்ன யோசிக்கிறோம்? நல்லா சிந்திச்சுங்க. ஒரே ஒரு சின்ன ஹதீஸ் மட்டும் சொல்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்டில் உலகத்தில் வாழ்ந்து காமிச்சார்கள். அரசியலும் வாழ்ந்து காமிச்சாங்க, சமூகமும் வாழ்ந்து காமிச்சாங்க, குடும்பத்தையும் வாழ்ந்து காமிச்சாங்க. இந்த நாட்டில் மிகப்பெரிய சிறந்த தலைவர் யாருன்னா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் என்று உலகமே இன்னைக்கு புகழுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை துன்பங்கள் துயரங்கள் அனுபவித்தார்கள். ஆனால் இஸ்லாத்தை விட்டார்களா? அல்லாஹ்வை விட்டார், நம்பிக்கை விட்டார்களா? இல்லையே. அல்லாஹ்வையோ என்றைக்கும் எந்த பிரச்சனை இருந்தாலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிஜ்தால இருந்து அல்லாஹ்விடம் துவா செய்துதான் இருக்கார்கள். சரிங்களா? ஆனால் அந்த சமூகத்தில் நாம பிறந்தது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக நாம் இருக்கிறோம். ஆனால் நம்ம பயப்படுறோம். எதுக்கு பயப்படுறோம்? எல்லா விஷயத்துக்கும் பயப்படுறோம். நல்லா ஒண்ணு சிந்திச்சுங்க. இரணமும் மரணமும் அல்லாஹ் நாடிதான் நடக்கும். நடக்கவா நடக்காதா? உங்களோட மவுத்து இப்ப போற இந்த தம்பி எடுத்து நினைச்சா எடுத்த முடியுமா? அல்லாஹ் இந்த மவுத்து யாரிடம் எழுதியிருக்கானோ, எந்த ஆக்சிடென்ட் ஆயிடோ, எந்த வெட்டு பற்றாதோ, இல்ல நோய் நொடியாத மரணம் இறைவன் எழுதப்படுகிறது. அதுக்கு ஒரு காரணம். நோய் நடு நோயில சில பேர் செத்துறாங்க, சில பேர் வெட்டு பட்டு சேர்றாங்க, சில பேர் ஆக்சிடென்ட் செத்துறாங்க. சரிங்களா? இது மாதிரி காரணம் தான் அல்லாஹ் சொல்றான். ஆனால் மரணம் எல்லாருக்கும் உண்டு. இந்த உலகம் மோமின்களுக்கு நிரந்தரமானதா சொல்லுங்க? கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக நாம் இருக்கிறோம். இன்றைக்கு மீலாது நடக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடியில இருந்து எங்களுக்கு வந்து மீலாது சில அதிகாரிகள் தான், காவல்துறை மற்றவங்களாம் சொல்ல முடியாது, இந்த மேல்துறை அதிகாரிகள் நல்லவங்க தான் இருக்காங்க. சில அதிகாரிகள் தான் இந்த ஊர்வலம் நடத்தக்கூடாது என்று அஞ்சாங்க. ஆனால் ஒரே ஒரு பேச்சு தான் சொன்னேன், என் பிணத்து மேல் நடந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அந்த மீலாது நடந்தே தீரும் சொல்லி அறிவிச்சு தான் அந்த மீலாது இப்ப நடத்தணும். எதுக்கு சொல்றேன்னா, என் நாயகன் எனக்காக நாளை மறுமையில் அல்லாஹ்விடம் மன்றாடக்கூடியவர்கள், நாளை இந்த உலகத்தில் நான் விட்டு போன பின்னால் பேசக்கூடிய யாரும் கிடையாது, மனைவி கிடையாது, பிள்ளை கிடையாது, சொத்து தவிர பதவி கிடையாது, எதுவுமே கிடையாது. மண்ணில் உடம்பு மண்ணு தின்னதான் போகுது. பின்னால் மறுமை ஏழுக்கப்படுறது அல்லாஹ்விடம் தன் உம்மத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே நாயகம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நம்ம மீலாதை நடத்துறோம். இப்ப நான் சொன்னேன், சார் இந்த ஊர்லயே நான் வந்து 20 வருஷத்துக்கு மேல இருக்கிறேன்.
ஆனா எனக்கும் தெரியும், மெட்ரோ எல்லாம் போட்டிருக்காங்க, மெட்ரோக்காக இருக்காங்க, வழி இல்ல. உங்களுக்கு நான் கண்டிப்பா உதவி செய்வேன். நான் எப்பவும் காவல்துறைக்கு அகன்ற எதிர்ப்பாக நான் போனது கிடையாது. காவல்துறைக்காக நாங்கள் என்ன கேட்டுன்னு தான் போயிருக்கோம் சொன்னதுக்கு ஒருத்தர் சொன்னாரு, உன் மேல வழக்கு இருக்குது பாத்துக்கங்க. டேய், வழக்கு எல்லாருமே தான் இருக்குது. ஏன் இப்ப இந்த நாட்டில் இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் குட்டாச கொஞ்சம் போலியா? தலைவர் ஸ்டாலின் வழக்கு இல்லையா? அதை என்ன பயப்படுறதா? ஏன் 5 வருஷம் தண்டனை கொடுத்தாங்களே, 5 வருஷம் தண்டனை, 3 வருஷம் ஜெயில் கழிச்சிட்டு வந்தேனே, சிறைக்கு பயந்தா உட்கார்ந்து இருந்தேன் கிடையாது. நீங்க இந்த பூச்சாட்டிலாம் எங்களை காட்டாதீங்க. நான் இந்த மண்ணுக்காக, என் மக்களுக்காக நான் குரல் கொடுக்க வந்திருக்கேன் தவிர எனக்காக கிடையாது. எனக்கு இஸ்ஸத்து கொடுக்க அல்லதா, ஜில்லத்து கொடுக்க அல்லதா. என்னோட ரிஸ்பெக்ட் அந்த சிறைச்சாலை இருந்தால் அதை யாருனாலும் மாற்ற முடியாது. மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. ஏன் இது சொல்றேன்னா, இன்றைக்கு 1996ல கலைஞரை எதிர்த்து சேப்பாக்கத்தை நான் நின்னவன். தமிழகத்தின் முதலமைச்சர் கருணாநிதி எதிர்த்து சேப்பாக்கத்தை 96ல எதிர்த்து எம்எல்ஏக்கு நின்னவன். அப்போ ஒரு கட்சியோட தலைவர், ஒரு முதலமைச்சர் தொகுதிக்கு வந்து ஓட்டு கேட்க மாட்டார் சேப்பாக்கத்துல. 96ல வந்தா சேப்பாக்கத்துல எனக்கு ரெண்டா சேரல, சேப்பாக்கம் தனியா தான் இருந்தது, சின்ன தொகுதியா தான் இருந்தது. ஆனா அந்த தொகுதியிலையும் நான் நின்று கேட்ட ஓட்டுக்கு நாங்க அல்லாஹ் கொடுத்த இஸ்ஸத்துக்கு அதே கலைஞர் அந்த தொகுதிக்கு 7 வாட்டி ஓட்டு கேட்க வந்தான். அல்லாஹ் கொடுத்த இஸ்ஸத்து. நம்ம வந்து யாருக்கும் பயப்பட தேவையில்ல. என்னைக்கோ மரணம் வந்துட்டு போயிடுச்சு, என்னைக்கோ மரணம் வந்துட்டு போயிடுச்சு. அது பற்றிலாம் நீங்க நல்லது பேசினா கண்டிப்பா நாங்க நல்லது பேசுவோம். நான் இன்னைக்கு வந்து ராஷ்டிரிய உலமா கவுன்சிலோட தேசிய கட்சியோட தமிழ்நாடு தலைவரா இருக்கிறேன், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தோட பொதுச் செயலாளரா இருக்கிறேன். நீங்க முதல்ல மாதிரி அக்ரம் கான் வந்து வேலூர் இந்த உதவி கேட்டுட்டு மத்த யாருங்க உதவி கேட்டு நிக்க நினைக்காதீங்க. அக்ரம் கானுக்கு இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சுன்னா இந்தியால டெல்லியில பேசக்கூடியவரா இருக்காங்க, புரியுங்களா? அதை நினைச்சிட்டு நீங்க நடங்க. தயவு செய்து சொல்றேன், நான் யாருக்கும் எதிரி கிடையாது, நான் யாருக்கும் நான் இது கிடையாது, நண்பரா தான் இருக்கோம், நட்பா தான் போயிருக்கிறோம். இதுல RSS அதிகாரிகள் வந்து வேண்டாம், நான் சொல்றேன். அப்ப எனக்கும் வந்து எல்லா சட்டமும் தெரியும். 96 நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஆனா அவனா அவரு head list, rowdy list, rowdy list, rowdy list எப்படி யாரால வந்தது சொல்லிட்டு அவங்க அதிகாரி ஒருத்தர் நந்தகுமார் ஒரு ஏசி ரிட்டையர் ஆகி போயிட்டாரு. அவனால தான் வந்தது எனக்கு வழக்கு தெரியுமா? போலீஸ்க்கு நான் பழைய அதிகாரி அதிகாரி கேட்டு பாருங்க. நான் வந்து அவங்க போயிட்டு வெட்டிட்டு கூட்டிட்டு மாமூல் வாங்கிட்டு ஜெயிலுக்கு போட்டு நான் வந்தது கிடையாது. நீங்க ரவுடி லிஸ்ட் என்ன மிரட்ட வேண்டாம். நீங்க எத்தனை குட்டாஸ் போடுங்க போடுங்க, அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். இந்த மக்களுக்காக கண்டிப்பா நான் போராட்டம் பண்ணுவேன், நிச்சயமா நிற்பேன். தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கொண்டு வருவேன். என் சமூக மக்கள் இன்னைக்கு கல்வியிலும் பின்தங்கி இருக்குது, அந்த சமூக மக்கள் கல்வியில முன்னேற்றத்தை கொண்டு வருவேன். இந்த சமூகத்தை தமிழகமே திரும்பி பார்க்க வரைக்கும் அந்த தமிழ முஸ்லிம் சமூகம் ஏற்படுத்த ஏற்பட்டுச்சு. நான் ஒரு எம்எல்ஏ ஆகுது எம்பி ஆகுது நான் ஆசைப்பட்டேன், அப்படியே போயிருப்பேன். என் சமூகத்துக்கு நான் என்ன செய்ய போறேன், என் சமூகத்துக்கு நான் என்ன செய்ய போறேன், அதுதான் என்னோட வேலை.
நாளைக்கு அல்லாஹ் கேப்பா, என்னடா உனக்கு அறிவு கொடுத்திருந்தேன், ஆற்றல் கொடுத்திருந்தேன், தைரியத்தை கொடுத்திருந்தேன், பணத்தை கொடுத்திருந்தேன், எல்லாமே கொடுத்திருந்தேன், நீ என்ன செய்த அந்த உலகத்தை இந்த சமூகத்துக்காக நல்லா கேட்பான். யா அல்லாஹ், என்னடா முடிந்த நாள் ஜன ரீதியாக இந்த மக்களுக்காக நான் போராடினேன், ஜனநா ரீதியாக இந்த மக்கள் கல்விக்காக நான் போராடினேன், இந்த அல்லாவிடம் சொல்லக்கூடிய நான் இருக்கான். சரிங்களா? ஏன் இது சொல்ல வரேன்னா, நான் இப்ப எடுக்கக்கூடிய இஷ்யூ வந்து மிகப்பெரிய இஷ்யூ. கையில காசாவோட கையில பாலஸ்தீன் மேட்ரு கையில எடுக்க போறேன். பாலஸ்தீன்ல மக்கள் மடங்கி சாவுறாங்க, மண்ணு தின்றாங்க. ஆனா ஏதோ ஒரு தமிழ்நாட்டுல எத்தனை கட்சிக்கு எனக்கு வந்து மேடை மேடு பேசதான் தெரியும். இந்த மக்களுக்காக யார் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்திருக்காங்க சொல்லுங்க? கிடையாது. ஆனா ராஷ்டிரிய உலமா கவுன்சில் மிகப்பெரிய தமிழகத்தில் மிகப்பெரிய சென்னையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தப்படும். இந்த போராட்டத்துக்கு எங்க தேசிய தலைவரை கண்டிப்பா தலைமை தாங்குவார், எழுதி வச்சீங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா எல்லாமே இன்னைக்கு பேசுறாங்க இனப்படுகொலை, இனப்படுகொலை, இனப்படுகொலைன்னு சொல்லிட்டு. எப்பா எங்க சமூகம் கூட இனப்படுகொலை தான் இருக்குது. எங்க சமூகம் உதவி பண்ணிதான் இன்னைக்கு காசால வந்து பாவம் பார்த்து இடம் கொடுத்துதான் இந்த இஸ்ரேல்காரங்க வந்து உள்ள பூந்து இன்னைக்கு அந்த மக்களை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுறாங்க. பெண்களை பார்க்கல, பிள்ளைகளை பார்க்கல, ஆண்களை பார்க்கல, யாரும் பார்க்கல, இன்னைக்கு அடிச்சு கொல்றாங்க. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இந்த காசாவோட விஷயங்கள், இனப்படுகொலை விஷயங்கள், முஸ்லிம்கள் இனப்படுகொலை கண்டிப்பா ராஷ்டிரிய உலமா கவுன்சில் மிகப்பெரிய தமிழகத்தில் கொண்டு வர போறது, மிகப்பெரிய ஒரு போராட்டம் அறிக்க போகுது. அந்த போராட்டத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? என்ன பண்ணுவீங்க போராட்டத்துக்கு கேக்குறேன். ரொம்ப உட்காந்துக்கிறீங்க. உங்க வீட்டுல உங்க மனைவியை யாருன்னா அடிச்சா விட்டுருவீங்களா? உங்க பிள்ளை யாருன்னா அடிச்சா விட்டுருவீங்களா? உங்க சொத்தை அபகரிச்சா யாருன்னா விட்டுருவீங்களா? அப்ப அந்த காசால இருக்க மக்கள் இன்னைக்கு வீடு இல்ல, வாசல் இல்ல, சாப்பாடு இல்ல, சின்ன சின்ன பிள்ளைகள் செத்து செத்து மடிறாங்க. எந்த ஒரு அமைப்பு இன்னைக்கு வந்து இந்த காசா மக்களுக்காக குரல் கொடுக்க தயாராகுதா? இதெல்லாம் நினைச்சு பாருங்க. அப்ப நம்ம ரத்தத்தை சூடு சொரணை இல்லையா?